சார், 1 ஏக்கர் 70 சென்ட்டு. இப்போ நம்ம பார்த்தது வந்து கிணறு. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து இடத்துக்கு பென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த டோட்டல் அப்படியே பென்சிங்காக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பென்சிங் அப்படியே இருக்குது. ரைட்டுங்களா? தென்னை மரம் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த பென்சிங் ஃபுல்லாகவே அப்படி போகுது. அந்த பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து இடம் ஃபுல்லாக பென்சிங் இருக்குது. ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே பைப் லைன் வச்சுருக்காங்க. கரெக்டாக நமக்கு உத்திரமேரூர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் வரும் சார். 6 கிலோமீட்டர்லேயே இந்த வந்து சைட்டு அமைஞ்சிருக்கு. பியூர் புஞ்சை தான். ஃபார்ம் லேண்ட் வந்து பண்ணலாம். சூப்பராக இருக்குது. ரைட்டுங்களா? சென்ட்டு வந்து 35,000 ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசினா தான் சார் என்னன்றதை முடிவு தெரியும். ரைட்டுங்களா? 2-3 மாமரம் இருக்குது. கிணறு சூப்பராக ஒரு ரவுண்டு கட்டட கிணறு இருக்குது. ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு உத்திரமேரூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரும். இவங்களோட அனுபவத்திலே ஒரு 50 சென்ட்டுக்கிட்ட புறம்போக்கு இருக்குது. அந்த புறம்போக்கு இவங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இதோட பென்சிங் அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது. டோட்டலாக 1 ஏக்கரை 70 சென்ட்டுமே ஃபுல்லாகவே வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நன்றி, வணக்கம்.